Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். அப்படி இப்படின்னு போய் கோட்டோடைய படப்பிடிப்பை முடிந்து ரிலீஸ் டேட்டையும் அந்த படக்குழுவினர் அறிவித்திருக்கிறார்கள். ஏஜிஎஸ் நிறுவனம் G.O.A.T படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு விஜயோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக கொடுக்கப்படுகிறது அப்படின்ற இன்றைக்கி வலைதளத்தில், சமூக வலைதளத்தில் பரவக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. விஜய் ரசிகர்கள்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க, தன்னுடைய தலைவருடைய படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு. நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கோம், விஜய் எப்போதுமே தன்னோட ரிலீஸ் டேட்டை ஒரு சேஃப் ஜோனை நோக்கி தான் நகர்வார். ஒன்று பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவார், இல்லாட்டி தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுவார். எதனா ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே ஒட்டி தான் அவருடைய படங்கள் என்றைக்குமே ரிலீஸ் ஆகும். எப்போதுமே நான் சொல்லியிருக்கேன், ரஜினி படம் ரிலீஸ் ஆகிறப்ப எந்த ஒரு ஹாலிடேவும் இருக்காது. நட்ட நடுப்பில் திடீர்னு ஒரு நாள் போட்டு ரஜினி ரிலீஸ் பண்ணுவார். அது வந்து அந்த படத்தினுடைய முன்பும் ஹாலிடேஸ் இருக்காது, பின்னாடியும் ஹாலிடேஸ் இருக்காது. ஆனால் ரஜினி என்ன ஒரு தெளிவாக இருப்பார்னா, தீபாவளியை நோக்கி ரஜினி என்றைக்குமே நகர மாட்டார். தீபாவளி படத்துக்கு ரிலீஸ் ஆகணும் என்றைக்குமே நினைக்க மாட்டார். என்றைக்கு அவர் படம் ரிலீஸ் ஆகிறதோ அன்றைக்கு தான் தீபாவளின்னு சொல்லி அவருடைய ரசிகர்களுக்கு ஆணித்தரமாக நம்புவாங்க. அதனால் ரஜினி படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது, திங்கக்கிழமை ரிலீஸ் ஆனால் அவங்களுக்கு அன்றைக்கி தான் தீபாவளி, செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் ஆனால் அவங்களுக்கு அன்றைக்கி தான் தீபாவளி, புதன்கிழமை ரிலீஸ் ஆனால் அன்றைக்கி தான் தீபாவளி. இந்த வெள்ளிக்கிழமையை ஒட்டி, அரசாங்க விடுமுறையை ஒட்டி, பண்டிகை தினத்தை ஒட்டிலாம் எந்த படமும் ரஜினி வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணதில்லை. அவர் படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு அவர் ரசிகர்கள் தீபாவளியாக கொண்டாடுவார்கள். ஆனால் விஜயோட எல்லா படங்களும் தொடர்ந்து நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா எதனா ஒரு பண்டிகை தினத்தில் தான் ரிலீஸ் ஆகும், இல்லை பண்டிகை தினத்தை ஒட்டி உள்ள தேதியில் தான் ரிலீஸ் ஆகும். ஒரு சேஃப் ஜோனாக தப்பிக்கிற மாதிரி தான் ரிலீஸ் ஆகும். அது ஏன் அப்படின்னா, அந்த படம் ஓட முடியலனாலும் வேறு படம் இல்லாமல் பெரிய படம் வந்துருச்சுன்ற ஒரு காரணமும், தொடர்ந்து விடுமுறை இருக்க காரணமும் அந்த படம் ஆட்டோமேட்டிக்காக ஹிட் ஆகி வெளியே போயிடும். அப்போ வந்து நான் தான் பெரிய ஹீரோன்ற மாதிரி ஒரு பறைசாற்றி கொண்டதுக்கான ஒரு கட்டமைப்பை இவங்க ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க. இப்போ வாரிசு படம் எப்படி ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. பொங்கல் ரிலீஸ் ஆகிடுச்சு, 3 நாள் வந்துச்சு முடிஞ்சுது. அதுக்கப்புறமும் வர படமும் என்ன தீபாவளி ரிலீஸ் ஆச்சு. இப்படி இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கப்போ இந்த படம் நம்ம லியோ படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. ஆயுத பூஜை கரெக்டாக ரிலீஸ் பண்ணி ஒரு 3 நாள் சேஃப் ஜோனில் பண்ணி படம் இட்டு படம் இட்டுன்னு இவங்களா சொல்லி இவங்களா ஒரு வெற்றி விழாலாம் கொண்டாடினாங்க. இப்படி ஒரு சேஃபை நோக்கி நகர்ற மாதிரி தான் G.O.A.T படமும் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ்ன்ற ஒரு சேஃபை நோக்கி நகர்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறோம். ஏன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுது. வெள்ளிக்கிழமை எப்போதுமே எல்லாரும் புது படம் பார்க்கறதுக்கான மூடில் இருப்பாங்க. சனிக்கிழமை விநாயகர் சக்தி, ஞாயிற்றுக்கிழமை லீவு. அப்போ தொடர்ந்து ஒரு 2-3 நாள் வந்து தொடர்ந்து ஒரு லீவு நோக்கி ஒரு கட்டமைப்பு வர்றதுனால படம் வந்து வியாழக்கிழமை பார்த்துட்டாங்கன்னா அந்த லீவில் விநாயகர் சக்தியில் வச்சு எல்லாமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய கம்பெனியில் வந்து சாட்டர்டே லீவ் விடுறதில்ல, மோஸ்ட்லி சண்டே ஒரு நாள் தான் கவர்மெண்ட் ஹாலிடே மாதிரி இருக்குது. சாட்டர்டே ஒரு 50 to 70% வந்து கம்பெனிஸ் ரன் பண்ணிட்டு இருக்கு. சாஃப்ட்வேர் மட்டும் தான் சாட்டர்டே லீவ் விட்றாங்க. அப்போ விநாயகர் சக்தினா அப்போ கம்பல்சரி சாட்டர்டே லீவு, அதாவது சனிக்கிழமை லீவு. அப்போ சனி ஞாயிறு பஃபரு, வியாழன் வெள்ளி தன்னோட ரசிகர்கள் கொண்டு போயிடுவாங்க, படத்தை பார்த்துருவாங்க. சனி ஞாயிறு பஃபரில் கோட்டை ரிலீஸ் பண்ணால் படம் தள்ளிட்டு போயிடும் அப்படின்ற ஒரு கணக்கு தான் விஜய் அவர்கள் போட்டிருக்கிறார். அதுதான் நான் முன்னாடியே சொல்கிறேன், விஜய் அவர்கள் என்றைக்குமே நட்ட நடுவில் தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவார். பெரிய ஹீரோக்கள் வர படத்துலப்ப தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ண பயப்படுவார். ஏன்னா படம் எங்கன்னா தோற்று போச்சுன்னா நமக்கு கெட்ட பேர் ஆயிடும்னு சொல்ல சேஃப் ஜோனா பண்டிகை ஒட்டி ரிலீஸ் பண்ணுவார், பண்டிகைக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணுவார், பண்டிகை அன்னைக்கே ரிலீஸ் பண்ணுவார். அப்படி தான் அந்த G.O.A.T படத்தை நான் பார்க்குறேன். அப்போ வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுது படம் செப்டம்பர் 5. வியாழன் வெள்ளி கண்டிப்பாக 1000 ரூபா டிக்கெட் கொடுத்தாலும் அவர் ரசிகர்கள் போய் பார்த்துருவாங்க. அப்போ வியாழன் வெள்ளி ஃபுல் பண்ணிடலாம். சனிக்கிழமை மணிக்கு விநாயகர் சதுர்த்தி விட்டதுனால ஒரு டோட்டலாக கவர்மெண்ட் ஹாலிடே, எந்த கம்பெனியும் இயங்காது. அப்போ சனிக்கிழமை சேஃப் ஜோனாக மிடில் கிளாஸ் ஆடியன்ஸ் போயிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே காமன் ஆடியன்ஸ் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஒரு படம் பார்க்கணுன்ற ஒரு வேல்யூவோட இருப்பாங்க, அவங்க போயிடுவாங்க. அப்போ ஒரு சேஃப் ஜோனாக வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு வச்சு படத்தை நகர்த்திடலாம் அப்படின்ற கணக்கு தான் திரு விஜய் அவர்கள் போட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சமுதாய வலைதளத்தில் சொல்லப்படுகிறது. நம்மளும் அதான் சொல்கிறோம். நம்ம நிறைய வாட்டி சொல்கிறோம், ரஜினி படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அஜித் படம் என்று ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு உங்க ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா அஜித் படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். துணிவு ரிலீஸ் ஆச்சு, வாரிசு ரிலீஸ் ஆச்சு. வாரிசு ஒன்றுமே இல்லாமல் போச்சு, துணிவு மேலே போயிடுச்சு. அதே மாதிரி இவர் வந்து பீஸ்ட் ரிலீஸ் ஆச்சு, கேஜிஎஃப் ரிலீஸ் ஆச்சு, பீஸ்ட் ஒன்றுமே இல்லாமல் போய் கன்னட படமான கேஜிஎஃப் மேலே போயிடுச்சு. அந்த கன்னட படம் கேஜிஎஃப் மேலே போனது தான் அஜித் ரொம்ப தெளிவாயிட்டாரு. ரெண்டாவது வந்து துணிவையும் நம்ம வாரிசுன்னு ரிலீஸ் பண்ணுறப்ப வசூல் ரீதியாக துணிவு மிகப்பெரிய வெற்றி பெற்றோன்னா இனிமேல் மோதினா நம்ம காலி ஆகிடுவோம்னு பயந்து தான் இன்றைக்கு அதற்கு முன்னாடியே தள்ளி வச்சுட்டு சேஃப் ஜோனா செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சமூக வலைதளத்தில் சொல்லப்படுகிறது. நாமளும் அதை சொல்லுகிறோம். அப்போ நான் முன்னாடி சொன்ன பதிவே தான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ரஜினி படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகிறதோ அன்றைக்கு தான் பண்டிகை. ஆனால் பண்டிகை என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு ரிலீஸ் ஆகிறது தான் விஜய் படம். மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.